வாழ்க்கையில் இந்த பொண்டாட்டிகளுக்கு பயந்துக்கிட்டு எங்கெங்க தான் போய் ஓடி ஒளியறதுன்னு தெரியல. இங்கே இருந்தால் தான் யாரும் தேடி வர மாட்டாங்க, நிம்மதியாக இருக்கலாம். மத்தியானம் சாப்பிட்டோமா, அப்படியே ஒரு தூக்கத்தை போட்டோமா, நைட் ஆனால் அப்படியே பையமாக வீட்டுக்கு போய் அப்படியே குப்பர் அடிச்சு படுத்துக்கலாம்.
யோ, உன்னை எங்கேயெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன். எருவாட்டியை கொண்டு போய் வித்துட்டு வர்றதுக்கு காலையிலேருந்து உன்னை தேடிக்கிட்டு இருக்கேன். நீ இங்கே வந்து உட்காந்துருக்க. எவ்வளோ எப்படியோ போங்கடின்னு இங்கே வந்து உட்காந்துருக்க. ஆ, டிப்பனில் வேற சோத்தை போட்டுக்கிட்டு எந்திரிச்சு வாயா.
முனியம்மா, நீ எனக்கு வீட்டில் மரியாதையே கொடுக்க மாட்ற. என்னைய ஒரு தண்ட சோறு மாதிரியே பார்க்குற. அதனால தான் எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல. பகல் பூரா இங்கே இருந்துக்கிறேன், நைட்டு வந்து வீட்டில் இருந்துக்கிறேன்.
யோ, அதில் என்ன உனக்கு சந்தேகம்? நீ தண்டசோறு தான். வேலை வெட்டிக்கு போகாம வீட்டிலேயே உட்காந்துங்கிற.
கல்யாணம் முடிச்சுக்கிறப்ப என்ன சொல்லி கல்யாணம் முடிச்சுக்கிட்டீங்க? ஆ, என்ன நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லி தானே கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்தீங்க. இப்போ தண்ட சோறுங்கிறீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு வேலை சொல்றீங்க, போட்டு அடிக்கிறீங்க. என்னை பார்த்தா உங்களுக்கு அடிமை மாதிரியா தெரியுது? சொல்லு முடியுமா? சொல்லு. என்னை பார்த்தா அடிமை மாதிரியா தெரியுது உங்களுக்கு?
யோ, நீ வேலைக்கு போனா உனையே தண்டசோறுன்னு சொல்ல போறான். அதை தான் போக மாட்டேங்கியே. ஏயா, உனக்கு அவ்வளோ ரோசம் இருந்துச்சுன்னா நீ வேலைக்கு போயா பார்க்கலாம்.
முனியம்மா, நீ கடலை சீண்டிட்ட, அது சுனாமியா எழுந்து நிற்க போது பாரு. இன்னைக்கே போய் நான் ஒரு நல்ல வேலைக்கு சேர்ந்து கை நிறையா சம்பாதிக்கல, என் பேரை மாற்றி வச்சுக்க.
யோ, சிரிப்பு காட்டாதயா. உன்னையெல்லாம் எவையா வேலைக்கு சேர்த்துக்குவேன்? வாயிலே வடை சுடுற வேலைக்கு வேணா சேர்த்துக்குவாங்கய்யா உன் முகரக்கட்டைக்கு.
முனியம்மா, நீ ரொம்ப தலக்கணத்தில் ஆடுற. நான் இப்பயே போய் ஒரு நல்ல வேலையில சேர்ந்து கை நிறையா சம்பாரிச்சு உழைச்சு முன்னேறி காட்டுறேன். நான் போயிட்டு வரேன்.
யோ, டிப்பன் எடுத்துட்டு எங்கேயா போற? டிப்பனை வச்சுட்டு போயா. மான ரோசன் பேசுன போ, போய் உழைச்சு சாப்பிடு.
முனியம்மா, உங்கள் வீட்டில் நான் அடிமை மாதிரி நடத்துனீங்களா? காலையிலேருந்து நைட் வரைக்கும் எவ்வளோ வேலை வாங்குனீங்க. அதனால இந்த டிஃபனை எடுத்துகிட்டு போய் அந்த சோறை சாப்பிட்டு அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போகிறேன். ஆ, நான் போயிட்டு வரேன்.
நீ எல்லாம் திருந்தவே மாட்டையா? திருந்தாத ஜென்மம். போய் தொலை போ.
சாதிச்சுட்டு வரேன், சாதிச்சுட்டு வரேன் முனியம்மா, சாதிச்சுட்டு வரேன்.
ஐயையோ, வேலைக்கு போயிடுவானோ? நம்ம நினைச்ச நேரம் அடிக்கிறதுக்கும் திட்டுறதுக்கும் புருஷனா ஒரு ஆளை வச்சிருந்தோம். இப்போ அவனும் எங்கேயோ போறேன். அதெல்லாம் இவன் முகரைக்கு எங்கேயும் வேலை கிடைக்காது. வந்துருவேன் வந்துருவேன், பார்க்கலாம்.
இந்த ஊர்க்காரங்களுக்கு பால் ஊத்துறது பெரிய கஷ்டமா கிடக்குது. இவங்கள்ட்ட பாலையும் கொடுத்துப்புட்டு காசையும் வாங்கலாட்டி படாத பாடு பட வேண்டியதா இருக்கு. வேலைக்கு ஒரு ஆள் கிடைச்சா கரெக்டா இருக்கும். ராமரையா வாங்க ராமரையா, என்ன இந்த பக்கெட்டு?
மளிகை கடைக்காரே, என் பொண்டாட்டிட்டா ஒரு சபதம் போட்டிருக்கேன். நான் இன்னிலேருந்து வேலைக்கு போகிறதா முடிவு பண்ணியிருக்கேன்.
ஐயோ ராமரையா, உங்க வசதி என்ன, அந்தஸ்து என்ன, உங்க கௌரவம் என்ன, நீங்க போய் வேலை பார்க்கறதா? என்ன ராமரையா சொல்றீங்க?
ஆமாம் மளிகை கடைக்காரே, என் பொண்டாட்டியே என்னை தண்ட சோறுன்னு சொல்லிட்டா. அதனால நான் இன்னிலேருந்து வேலை பார்த்து உழைச்சு சம்பாரிச்சு தான் நான் வந்து வாழ போகிறேன்.
ராமரையா விளையாடாதீங்க, வீட்டுக்கு போங்க, சாப்பிட்டு தூங்குங்க, உடம்புக்கு ஏதாவது ஆயிரப்போகுது வேலை பார்த்து.
மளிகை கடைக்காரே, வாயை முடுங்க. இன்னிலேருந்து உங்கள்கிட்ட தான் நான் வேலைக்கு சேர போகிறேன்.
ஐயா கடவுளே, என்ன கொடுமை இது?
மளிகை கடைக்காரே, நம்ம ஊரில் நீங்கள் தானே பால் ஊற்றுறீங்க. இன்னிலேருந்து அந்த வேலையை நான் செய்யலான்னு இருக்கேன். இன்னிலேருந்து நம்ம ஊருக்கு நான் தான் பால் ஊற்ற போகிறேன்.
ராமரையா, எனக்கு வேலைக்கு ஆள் தான் வேணும். ஆனா நீங்க வேணா ராமரையா, அது ரொம்ப கஷ்டம்.
மளிகை கடைக்காரே, மலையவே தலைகளா தூக்கி போகிறேன் நான். இதெல்லாம் எனக்கு ஒரு வேலையே கிடையாது.
சரிங்க ராமரையா, உங்க ஆசையும் ஏன் கெடுப்பானே. இந்த ரெண்டு கேனை எடுத்துட்டு போங்க, நம்ம ஊருக்குள்ள போய் பாலை ஊத்திட்டு வாங்க.
மளிகை கடைக்காரே, என் வேலையை பாருங்க, அதுக்கப்புறம் என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். நான் போய் பாலை ஊற்றிட்டு வரேன். மளிகை கடைக்காரே, என்ன கேன் வெயிட்டாக இருக்கு?
ராமரையா, பால் இருந்தா கேன் வெயிட்டாக தான் இருக்கும்.
இல்லை மளிகை கடைக்காரே, நம்ம வெயிட்டான வேலையெல்லாம் செஞ்சதில்ல, அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி விடுங்க, பார்த்துக்கிறேன். நான் போயிட்டு வியாபாரத்தை பார்த்துட்டு வரேன்.
ஐயையோ, இன்னைக்கு என்ன கொடுமையெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியலையே.
சிம்ரன், உனக்கு எவ்வளோ பால் வேணும்? சிம்ரன், எவ்வளோ பால் வேணும்? சிம்ரன், என் பொண்டாட்டி என்னை ரொம்ப திட்டிட்டா, அதனால நான் பால் ஊத்துற வேலைக்கு சேர்ந்துட்டேன். சிம்ரன், பால் ஊத்துற வேலைக்கு சேர்ந்துட்டேன்.
ராம், உங்க அழகு என்ன, அந்தஸ்து என்ன, படிப்பு என்ன, தகுதி என்ன? நீங்க போய் இந்த வேலை பார்க்கலாமா?
சிம்ரன், எனக்கு வேற வழி தெரியல சிம்ரன், வேற வழி தெரியல.
ராம், முத அந்த பால் கேனை ஓரமா வச்சுட்டு உட்காருங்க ராம், வந்து உட்காருங்க முத.
சிம்ரன், நான் இப்போ என்ன பண்ணட்டும் சிம்ரன்? சொல்லு சிம்ரன்.
ராம், கடைசி வரைக்கும் நான் உங்களை பாத்துக்கிறேன் ராம், நீங்க இந்த வேலைக்கெல்லாம் போவேணாம்.
சிம்ரன், நான் இனிமேல் இந்த வேலையை பார்க்க மாட்டேன் சிம்ரன். ஆனால் இந்த பாலை என்ன சிம்ரன் பண்றது, என்ன பண்றது?
ராம், உங்களுக்கு தான் பால்கோவானா ரொம்ப பிடிக்கும்ல, இந்த பாலை எடுத்துட்டு போய் நான் பால்கோவா கிண்டிட்டு வரேன், ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
சிம்ரன், இன்னமும் எனக்கு என்ன பிடிக்கும் நீ தெரிஞ்சு வச்சிருக்க பாரு சிம்ரன். இதை நினைச்சாலே எனக்கு அழுக வருது சிம்ரன், அழுக வருது.
ராம், நீங்க அழுதுகிட்டே இருங்க, நான் போய் பால்கோவா கிண்டிட்டு வரேன்.
மளிகை கடைக்காரே, என்ன சுப்பு கோவமா இருக்கா? யோ, நான் தான் காலையிலே டீ குடிப்பேன்னு உனக்கு தெரியாதா? என்ன இன்னும் பால் கொண்டு வராம இருக்க? ஐயா சுப்பு, பால் தான் வந்திருக்குமே நேரம். எங்க வந்துச்சு? நான் காலையிலேருந்து வாசல்லே உட்காந்துருக்கேன், பால் வந்தா டீ போட்டு குடிக்கலான்னு, வரவே இல்லையே. சுப்பு, நம்ம ராமரையா தான் நம்ம ஊருக்கு பால் ஊத்துற வேலைக்கு சேர்த்திருக்கேன். இந்நேரம் அவர் வந்திருக்கணுமே, சுறுசுறுப்பான ஆளாச்சே. நல்லா விளங்கிரும். அவர் கடைசியாக வேலை பார்த்தே 55 வருஷம் இருக்கும் போல. அவர்கிட்ட போய் நீ பாலை கொடுத்து விட்ருக்க. சுப்பு, நான் என்னன்னு பார்க்குறேன் சுப்பு, இல்லாட்டி நானே கூட பால் வந்து தரேன். வர வர பால்காரே, உனக்கு கொழுப்பு அதிகமாகி போச்சு, பால் வியாபாரம் களை கட்டுதுல. ஆ சுப்பு, கோவப்பட்டு ஏதாவது என் தொழில கையை வச்சிடாத சுப்பு, நீ ஒரு மோசமான வேற. நான் பார்த்துக்கிறேன் சுப்பு, உனக்கு நாளையிலேருந்து 1/4 லிட்டர் பால் கூட சேர்த்து தரேன், பேசாட்டுக்குரு. யோ, இன்னும் அரை மணி நேரத்தில் பால் வந்து சேரணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற. சரி சுப்பு, கோவப்படாம போ, வந்துடும். ஆ, கோவப்படாம போ.
சிம்ரன், உன் சுறுசுறுப்பே சுறுசுறுப்பு சிம்ரன். அதுங்களாட்டி பால்கோவா எனக்காக கிண்டிட்டு வந்துட்டியா சிம்ரன்?
ராம், உங்களுக்காக நான் இந்த உலகத்தையே திருப்பி போடுவேன் ராம், இதை செய்ய மாட்டேனா? பால்கே நீங்க வச்சிருக்கேன் ராம், போகும்போது அதை எடுத்துட்டு போங்க.
யோ மளிகை கடைக்காரே, என்ன சோம்பேறி மாதிரி உட்காந்துருக்க? பால் எடுத்துட்டு வரலையா? விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆச்சுல.
ஏமா கோவப்படுற? அதான் பால் நம்ம ராமரையா கொண்டு வந்திருப்பார்ல.
யோ ராமன் வரல லட்சுமணன் வரல, கரெக்டா காசு மட்டும் கேட்கறீல, பால் கரெக்டா வந்து ஊத்துறது இல்லையா?
அம்மா, டெய்லி 5 ரூபாய்க்கு பால் வாங்குறதுக்கு இந்த பேச்சாமா?
யோ 5 ரூபாயா இருந்தாலும் 5 ரூபாயா இருந்தாலும் 6 ரூபாயா இருந்தாலும் காசு ஒண்ணுதாயா? முத பால் எடுத்துட்டு வாயா. இன்னைக்கு நீ லேட்டா வர்றதுனால நான் காசு தர மாட்டேன்.
சரி சரி, கோவப்படாதம்மா, நீ போம்மா, நான் வந்துடுறேன்.
பால்காரன் மூஞ்சி மோரக்கட்டையும் பாரு, இவன் பால் ஊத்தி இவன் தலையில போடு. காலையில பால் கேட்டா மதியானம் கொண்டு வந்து ஊத்துவான் போல.
இந்த ராமரையா வேலைக்கு சேர்த்ததுனால இன்னைக்கு ஊருக்குள்ள அடி வாங்கிடுவோம் போலயே, எல்லாம் ரொம்ப கோவப்படுறாங்களே. முதல்ல போய் ராமர் எங்கேன்னு பார்த்துட்டு வருவோம். முனிமாக்கா, முனிமாக்கா, ராமரையா இங்கே வந்தாரா?
மளிகை கடைக்காரே, அந்த ஆள் எதுக்கு நீ தேடிக்கிட்டு இருக்க?
முனிமாக்கா, காலையில ராமரையா என்கிட்ட வந்து எனக்கு வேலை கொடுத்தாலே கொடுன்னு சொல்லிட்டு நம்ம ஊருக்கு நான் பால் ஊத்துறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட இந்த பால் கேனை வாங்கிட்டு போனாருக்கா.
என்னது, அந்த ஆள் வேலைக்கா போயிருக்காரு? அந்த அளவுக்கு ரோசம் வந்துருச்சா? சரியா, பால் ஊத்த தானே போயிருக்காரு, அப்புறம் எதுக்கு இங்கே தேடி வந்திருக்கா?
முனிமாக்கா, அந்த கொடுமையை ஏன் கேட்குறீங்க? பால் ஊத்துறேன்னு சொல்லி கேனை வாங்கிட்டு போனாரு. ஆனா ஒரு வீட்டுக்கு கூட பால் ஊத்தலக்கா. அவன் அவன் வந்து என்னை திட்டு திட்டுன்னு திட்டுறாங்கக்கா. அதனாலதாக்கா இங்க இருக்காரான்னு சொல்லி தேடி வந்தேன்.
அதானே பார்த்தேன், அந்த ஆளாவது வேலை பார்க்கறதாவது. சரி வா, ஊருக்குள்ளதான் எங்கிட்டனாலும் உட்காந்துருப்பாரு, போய் பார்க்கலாம் வா.
சிம்ரன், உன் கூட இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா சிம்ரன்?
இருக்கும் ஏன் இருக்கும், உனக்கு சந்தோஷமா இருக்கும்.
ஐயோ முனியம்மா, நீ எதுக்கு முனியம்மா வெயில் அலையிற?
யோ சமாளிக்காதையா, வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு இந்த ஆளோட பால் கேனை தூக்கிட்டு வந்துட்டு இங்கே என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
ராமரையா, உங்களுக்கு நான் என்ன துரோகம் செஞ்சேன் ராமரையா? ஆ, ஊர்க்காரங்கள்ட்ட பூரா என்னை திட்டு வாங்க வச்சிட்டீங்களே ராமரையா.
மளிகை கடைக்காரே, நான் உழைக்கணும் தான் நினைச்ச மளிகை கடைக்காரே திடீர்னு மனசு மாறிடுச்சு. நான் என்ன பண்ணட்டும்?
ஐயையோ, இதுல மனசு வேற மாறுமா?
யோ மொத அந்த ஆள் பால் கேனை கொடுத்து விடியா.
முனிமா, அந்த ஓரத்தில் தான் பால் கேன் இருக்கு, மளிகை கடைக்காரரை எடுத்துட்டு போக சொல்லு.
ராமரையா, என்ன வெறுங்க இருக்கு, பாலை காணா?
மளிகை கடைக்காரே, நான் வேலைக்கு போகலன்னு முடிவு பண்ணவன் சிம்ரன் என்ன பண்ணுச்சுன்னா அந்த பால் வேஸ்ட்டாக போயிருன்னு எனக்கு பிடிக்கணும் பால் கோவா கிண்டிருச்சு.
அட கடவுளே ராமரையா, உங்களை மாதிரி ஒரு மோசமான ஆளை நான் பார்த்ததே இல்லை ராமரையா. ஊர்க்காரங்க பூரா பால் இல்லைன்னு சொல்லிட்டு என்னை திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருக்காங்க. நீங்க பால் கோவா கிண்டி வச்சிருக்கீங்களா?
மளிகை கடைக்காரே கோச்சிக்காதீங்க, கொஞ்சோண்டு பால் கோவா எடுத்துகிட்டு போய் உங்கள் பொண்டாட்டிட்ட கொடுங்க. ஆ நல்லாயிருக்கும்.
ராமரையா, இந்த ஜென்மம் இல்லை, எந்த ஜென்மத்திலையும் நீங்க வேலைக்கு போக மாட்டீங்க. அதை மீறி வேலைக்கு போனீங்கன்னா அந்த இடம் உருப்படாது. பால் கேனாவது மிச்சமாச்சே, நான் போயிட்டு வரேன்.
யோ ராம, ஏன் அப்படி திட்டிக்கிட்டு இருக்க? போய் அந்த பால்கன் எடுத்துட்டு.
இதுல இந்த குடும்பம் வேறையா? பழைய காதல், பால் அடைஞ்ச காதல். வாழ்க வாழ்க, நான் வரேன். முனிமாக்கா, உங்க வாழ்க்கையே இப்படி நட்டாத்துல நிக்குதே. ஆ பாருங்க, உங்க கண்ணு முன்னாடியே வேற ஒரு பொண்ணு கூட உங்க புருஷன் கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆ என்னமோ பண்ணுங்க, உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன்.
மளிகை கடைக்காரே, பால் போச்சுங்கிறதுக்காக எனக்கு பால் ஊற்ற முடிவு பண்ணிட்டேன். சரி நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
யோ ராமா, இங்கிட்டு திரும்பியா.
சொல்லு முடியுமா, இன்னைக்கு நான் ரொம்ப அழகா இருக்கேன்.
யோ நான் எப்பவுமே அழகுதாயா, இப்ப பாரு ஓ மூஞ்சி தான் அலங்கோலம் ஆகப்போகுது. இந்தா வாங்கிக்க.
முனிமா, எதுக்கு முனிமா என்ன அடிச்ச? <laughs> எதுக்கு முனிமா என்ன அடிச்ச?
அடி பாவி, ஏன்டி இப்படி ஒரு ஆம்பளைய கை நீட்டி அடிக்கிற? எல்லாம் பொம்பளை தானே அடி.
ஏய் நான் பொம்பளை தாண்டி, பேண்ட் போட்டிருக்க நீ தாண்டி ஆம்பளை. மூஞ்சிய பாரு நெட்ட கொக்கு.
ஏய் ரொம்ப பேசாதடி, மரியாதையா பேசு. ராம், நீங்க எங்கிட்டு வாங்க ராம், அவ என்ன பண்ணிடுறான்னு பாத்திரலாம்.
சிம்ரன், என்னால உனக்கு தேவையில்லாத பிரச்சனை வேணாம் சிம்ரன். என் வாழ்க்கை தான் இப்படி குட்டிச்சவரா போச்சு. நான் இவ கூடயே போறேன். என் வாழ்க்கையை இவ கூடயே அழிச்சுக்கிறேன் சிம்ரன், அழிச்சுக்கிறேன்.
ராம், தயவு செஞ்சு இப்படிலாம் பேசாதீங்க ராம்.
யோ, உங்க ரெண்டு முகரக்கட்டைகளுக்கும் இது ஒன்று தான் கேடு. வாயா, 4 எருமை மாடு வாங்கியிருக்கேன், வந்து மேய்க்கணும். யோ, உனக்கு வேலை தானே வேணும்னே? மாட்டுக்கு சாணி அள்ளுறதுல இருந்து குளிப்பாட்டுற வரைக்கும் அம்புட்டு உன் வேலை தான். வா.
முடியுமா? எருமை மாடுனா ரொம்ப பெருசா இருக்குமே முடியுமா? கண்ணுக்குட்டியை வேணா மேய்க்கட்டா?
யோ, உனக்கு எல்லாத்துக்கும் கஷ்டமா தான் இருக்கும். இப்போ வர்றியா இல்லையா?
வரேன் முடியுமா, வரேன். ஏன்னா உனக்கு நான் வாக்கப்பட்டுட்டேன்ல, உன் வாழ்க்கையும் வீணாயிடக்கூடாதுல, அதுக்காக வரேன்.
யோ, எப்படியா இவ்வளோ திட்டு வாங்கி அவமானப்படுத்தி உன்னால் இப்படிலாம் பேச முடியுது? சொர்ணக்கட்ட ஜென்மம், வந்து தொலை போலாம்.
ராம்.
யோ, அந்த நெட்டக்க கோணையை கூப்பிடுது.
ஆஹா, நீ திரும்பி பார்க்க சொல்லிட்டு என்னை அடிப்ப, நான் திரும்பியெல்லாம் பார்க்க மாட்டேன். உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும்.
யோ, தெரியுதுல? இந்தாடி சிம்ரனு, இனிமே ராமு கூமுன்ட்டு வந்த கை காலை உடச்சு போட்டுருவேன். வந்து தொலையா போலாம். உன்னால கண்டவர்கள்ட்ட நாம் நின்று பேச வேண்டியதா இருக்கு.
முனிமா, ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன் முனியம்மா. தயவுசெய்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
யோ, நீ திங்கிறதுக்கு இந்த ஒரு வேலை தான் கரெக்டாக பண்ற. வந்து தொலை போலாம். சரி மக்களே, போயிட்டு வரோம், பாய். ஒரு நிமிஷம் இருங்க, இந்த பால்கோவா எடுத்துட்டு போயிடலாம். இவளுக்கு எதுக்கு இந்த பால்கோவா? தள்ளியாங்கிட்டு.
சீ, இவெல்லாம் ஒரு பொம்பளை தானா?